அம்மா அப்பா இல்லைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு. எங்க போனாலும் ராத்திரி வீட்டுக்கு வர வேண்டாம்.
அங்கிள்,
என்ன தீபா இது, ராத்திரி வீட்டுக்கே வரலையே, நான் பயந்தே போயிட்டேன். உன் மொபைல் என்னாச்சு? சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது.
அது மொபைல் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதோட பார்ட்டி முடியா லேட் ஆயிடுச்சா, அதான் நீதா வீட்லயே தங்கிட்டேன். அங்கிள், இவர் தான் நீதாவோட brother Akash.
ம்,
Akash, meet my uncle.
Hi Akash.
Hi.
Neetha அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவா. நீ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரல.
ஆ ஆமா.
ஆகாஷ், நான் சின்ன வயசுல இருந்து என் அங்கிள் கூட தான் இருக்கேன். என்னை வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டாரு. என்னோட அஞ்சு வயசுல என்னோட அம்மா அப்பா ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அன்னில இருந்து இன்னி வரைக்கும் என்னோட அம்மா அப்பா இவர்தான்.
ஓ,
என்ன தீபா இது, போதும் விடு. பழைய விஷயங்களை எதுக்காக பேசிக்கிட்டு இருக்க? ஓகே ஆகாஷ், அப்புறம் உங்க அப்பாவோட உடம்பு இப்ப எப்படி இருக்கு?
ஆ,
ஏதாவது சொல்லு.
அவரு நல்லா இருக்காரு.
இப்ப என்ன பண்றாரு?
அவரு ஜாகிங் ஜாகிங் போயிருக்காரு.
வாட், பத்து நாளைக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஜாகிங் போயிருக்காரா?
என்னது ஹார்ட் அட்டாக்கா? இது ஜாகிங் தெரப்பி, புது ட்ரீட்மெண்ட் அங்கிள்.
ஹார்ட் அட்டாக்குக்கு ஜாகிங்கா? இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டை இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
எனக்கும் அதை பத்தி தெரியாது அங்கிள். இது புது ட்ரீட்மெண்ட், ஜாகிங் தெரப்பி. அப்பா வச்சு தான் டெஸ்ட் பண்றாங்களாம். அப்போ ஓகே, நான் கிளம்புறேன் அங்கிள். அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். Okay uncle, bye.
ம் ஆ.
Uncle, நான் ஆகாஷை வழி அனுப்பிட்டு வரேன். ஆகாஷ், ஆகாஷ் ஒரு நிமிஷம். இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீயா இருக்கியா?
ஈவினிங் ஒரு மீட்டிங் இருக்கு.
மீட்டிங் தானே? ஓகே, இன்னைக்கு எனக்காக நீ அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ற.
ஏன்?
ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் நீ வந்து என்ன மீட் பண்ற. கரெக்டா எட்டு மணிக்கு காஃபி ஷாப்ல நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
Okay, பாய்.
பாய்.